நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில் சிறப்பு கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு முகாமை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட சிறப்பு கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு முகாமின் மூலம் மருத்துவ வசதி கிடைக்கப்பெறாத தொலைதூர கிராமங்களில் விவசாயிகளால் வளர்க்கப்படும் கால்நடைகள் பயன்பெறும் விதமாக சிறப்பு கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு முகாம்களை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகின்றன. அதன்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் தலா பனிரெண்டு முகாம்கள் வீதம் நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறு முகாம்கள் ரூபாய் ஏழு புள்ளி எட்டு ஏழு கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பதினான்கு ஊராட்சி ஒன்றியங்களிலும் ஊராட்சி ஒன்றியத்திற்கு தலா பனிரெண்டு முகாம்கள் வீதம் ஒரு முகாமிற்கு ரூபாய் பத்தொன்பதாயிரத்து இருநூறு செலவினத்தில் நூற்று அறுபத்தி எட்டு முகாம்கள் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் செலவினத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு கால்நடை முகாம் திருவள்ளூர் அடுத்து வெங்கத்தூர் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கால்நடை முகாம்களை பார்வையிட்டு கால்நடைகளுக்கு நோய் தடுப்பு ஊசிகள், குடற்புழு மருந்துகள் வழங்கப்பட்டு விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சாமு நாசர் பேசியபோது, தமிழக முதல்வர் விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், முக்கியமாக கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்புக்காக வங்கி கடன்கள், விவசாய கடன்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் சுமார் இரண்டு லட்சம் கால்நடைகள் வளர்க்கப்பட்டு வருவதால் தற்போது முகாம் நடத்தப்பட்டு வரும் வெங்கத்தூர் பகுதி பன்னிரண்டாயிரம் கால்நடைகள் பராமரிக்கப்பட்டு வருவதாகவும், வருகின்ற ஆண்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் விவசாயிகள் இன்னும் அதிக அளவில் கால்நடைகளை வளர்க்க வேண்டும் என்றும், அதற்காகவே கிராமங்கள் தோறும் சென்று விவசாயி பயன்பெறும் விதமாக இதுபோன்று சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் கறவை மாடுகள் மூலமாக பெறப்படுகிற பாலை கூட்டுறவு வங்கியில் செலுத்துவதில் நிமித்தமாக கால்நடை வங்கி கடன்கள், கால்நடைகள் பராமரிப்பதற்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இறுதியில் சிறந்த முறையில் கால்நடைகளை வளர்க்கும் உரிமையாளர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கால்நடை வளர்ப்பு இணை இயக்குனர் ஜெயந்தி, கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் அனிதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.